இஸ்திகாரா. அடுத்தது இஸ்திகாரா தொழுகை தொழுகிறோம். இஸ்திகாரா தொழுகைன்னா என்ன? நலவை நாடி, நல்லவைகளை நாடி, அதாவது ஷர்றுகளை பூரா விளக்கிட்டு ஹைறுகளை பூரா எனக்கு தாயா அல்லான்னு கேட்கக்கூடிய தொழுகை தான் இஸ்திகாரா. இஸ்திகாரா தொழுகை இப்ப நம்ம இதுக்காக நோம்பா இருக்கு, நம்ம இந்த நேரம் தொழுதுக்குருவோமே அப்படின்னு தொழுகிறோம். தொழுகலாம், எந்த நேரமும் தொழுகலாம். ஆனா அதுக்கு சிறந்த நேரம் கியாமுல் லைல் தான். கியாமுல் லைல் தொழு தூங்காம தொழுதுட்டு படுத்து தூங்கி திருப்பி தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சோம்னா அந்த தொழுகைக்கு பேர் தான் இஸ்திகாரா தொழுகை. ரொம்ப சிறப்பு. இஸ்திகாரா தொழுது இஸ்திகாரா தொழுது மசூரா செய்து எந்த காரியமும் தோல்வி அடையவே அடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொன்மொழி. மசூராவும் பண்ணணும், இஸ்திகாராவும் செய்யணும். பொறுப்பு அவன்கிட்ட ஒப்படைச்சிடணும். நான் நலவை நாடி, எனக்கு நலவையெல்லாம் தந்துரு ரப்பே, நான் இன்னும் என்ன நலனை நாடுறேன், ஆனா நீ தான் அனைத்துக்கும் பொறுப்பாளி. அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம இந்த காரியத்தை நம்ம தொழுதோம்னா அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்றைய நாள் நமக்கு நலவாக அமையணுமே, நம்மளுக்கு எல்லா நேரமும் நம்ம நல்ல நேரமா இருக்கணுமே. அல்லாஹ் தஆலா உடனே படைச்சது காலமும் நேரமும் நான் நானாக இருக்கிறேன்னு இருக்கான். அப்ப நம்ம தொழுகாத அன்னைக்கு தான் நம்மளுக்கு கெட்ட நேரம். அல்லாஹ் பாதுகாப்பாரு. தொழுதுட்டோம்னா நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவன் பொறுப்பேற்றுக்கிறோம். அப்ப நம்ம தொழுகிறோம், இஸ்திகாரா தொழுகிறோம். அதுக்கு அடுத்து தஸ்பீஹுடைய தொழுகை தொழுகிறோம்.